Hi, welcome to PriyaSamayal. இன்றைக்கி ஒரு நான் வெஜிடேரியன் ரெசிபி பார்க்க போகிறோங்க. ரொம்ப சிம்பிள் தான், பட் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். என்ன ரெசிபி கண்டுபிடிச்சிட்டிங்களா? ப்ரான் மசாலா. நான் ஒரு ½ கேஜி ப்ரான் எடுத்திருக்கேன். என்ன தான் மார்க்கெட்டில் நமக்கு க்ளீன் பண்ணி கொடுத்தாலும் இந்த நடுவில் இருக்க குடலெல்லாம் க்ளீன் பண்ண மாட்டாங்க. ஸோ நாம் ஒரு டூத்பிக் வச்சு இந்த மாதிரி எடுத்தோம்னா அந்த குடலெல்லாம் வெளியே வந்துடும். எப்பவுமே ப்ரான் சமைக்கும்போது அந்த குடலை எடுத்துட்டு சமைங்க, அப்போ தான் சேஃபு. இப்போ க்ளீன் பண்ண ப்ரானை மஞ்சத்தூள் உப்பு போட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணியில் வச்சு ஒரு கொதி வர அளவுக்கு கொஞ்சம் சூடு பண்ணுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கொதிச்சா போதும். லைட்டாக சூடு ஏறினதும் எடுத்துருங்க. ஏதாவது ப்ரானில் அழுக்கு இருந்தால் இந்த மாதிரி பண்ணுறதுனால இதுலேயே அந்த அழுக்கு தங்கிடும். தண்ணியிலேருந்து வடித்து ப்ரானை எடுத்துக்கோங்க. ரொம்ப வேக வச்சிடக்கூடாது, அப்புறம் நம்ம சமைக்கும்போது ரப்பர் மாதிரி ஆகிடும். தண்ணியை ஃபுல்லாக வடிச்சிட்டு ப்ரானை மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ மசாலா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு கடலெண்ணெயும் இல்லை நல்லெண்ணெயும் ஊற்றிக்கோங்க. இதுக்கு தேவையான ஹோல் ஸ்பைசஸ் எப்போயும் நம்ம யூஸ் பண்ணுறதா. ஒரு ஸ்பூன் சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் என்னென்னலாம் இருக்கோ அதிலலாம் ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டு எடுத்துக்கோங்க. நான் இந்த வெங்காயத்தை சாப்பரில் போட்டு கட் பண்ணுறேங்க. அப்போ தான் பொடியாக நறுக்கும். உங்களால் முடிஞ்சால் எவ்வளோ பொடியாக நறுக்க முடியுமோ நறுக்கிக்கோங்க. உங்களால் எவ்வளோ பொடியாக நறுக்க முடியுமோ நறுக்கிக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதங்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு வெங்காயம். இப்போ வந்து நாம் ஒரு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ண போகிறோம். இஞ்சி பூண்டு ஃப்ளேவர் தான் இந்த மசாலாவுக்கு நமக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டு போட்ட உடனே அடி பிடிச்சிரும். ஸோ கலரி விட்டுக்கிட்டே இருக்கணும், அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும். அதுதான் மெயின் டாஸ்கே. ஸோ இந்த இஞ்சி பூண்டு விழுது நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கின வாசனை வரும். வந்ததுக்கப்புறம் ஒரே ஒரு தக்காளி தாங்க நான் போடுறேன். வெங்காயம் கூட ஒரு 2-3 சேர்த்துக்கலாம். பட் தக்காளி சும்மா புளிப்புக்காக ஒரே ஒரு தக்காளி தான் நான் பொடியாக நறுக்கி போடுறேன் சாப்பரில். இந்த தக்காளி நல்லா வதங்கி எண்ணெயிலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். பாருங்கள், நல்லா தக்காளி வதங்கிடுச்சு. இப்போது தேவையான அளவு மஞ்சத்தூள் நான் ஒரு அரை ஸ்பூன்லேருந்து கால் ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூன் போடுங்க. தனி மிளகாய்த்தூள் போடுறேன். நீங்கள் நல்லா காரமாக சாப்பிடுவீங்கன்னா ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக போட்டுக்கலாம். நான் எப்போவுமே மிதமான காரம் தான் செய்வேன். இது வந்து எனக்கு அரை ஸ்பூன் அளவு தான் வரும்.
3/4 ஸ்பூன் அளவு காஷ்மீரி மிளகாய் தூள் போட்டிருக்கேன் கலருக்காக. இதையும் போட்டு அடுப்பை வந்து எப்போவுமே ஸ்லோவில் வச்சுக்கோங்க. மசாலா பொருளும் இந்த பவுடர்லாம் சேர்க்கும்போது உடனே தீஞ்சிரும். ஸோ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மிளகாத்தூள் இந்த மஞ்சத்தூள்லாம் போடுங்க. போட்டு கலரிடுங்க. கலர்னதுக்கப்புறமா நான் இப்போது 1 ஸ்பூன் சீரகத்தூள் சேர்க்குறேன். 1 ஸ்பூன் கரம் மசாலா தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. 1/4 ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூன் இல்லை 1 ஸ்பூன் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. பாருங்கள், நான் இது முடிய தண்ணியும் ஊற்றலை. மசாலா அடி பிடிக்காமல் கலரி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ நாம் வேக வச்சு எடுத்து வச்சுருக்க ப்ரானை இதில் சேர்த்து கலரி விடுங்க. ஆல்ரெடி ஒரு 20% இந்த ப்ரான் வெந்திருக்கு. ஸோ இந்த மசாலாவில் இதை கொஞ்சம் நல்லா போட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் இப்போ அடுப்பை வச்சு நல்லா கலரி விட்டுக்கிட்டே இருங்க. ஒரு 2 நிமிஷம் கலரி விட்டுக்கிட்டே இருங்க. மசாலா நல்லா ப்ரானில் ஒட்டும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ப்ரான் வேக வைக்கும் போதே நம்ம கொஞ்சம்தான் உப்பு போடணும், நிறைய போட்டுறக்கூடாது. அதுக்கு தகுந்தா போல் இப்போ தேவையான மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு போடுங்க. இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி விடுறேன். நிறைய தண்ணி விட்டுறக்கூடாது, ஏன்னா ஆல்ரெடி ப்ரான் வெந்திருக்கு. ஸோ ஒரு 1/4 டம்ளர் அளவு தான் நான் தண்ணி விடுறேன். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு வேக வைங்க. ஒரு 5 to 10 மினிட்ஸ்க்குள்ளே இந்த தண்ணியெல்லாம் வற்றிரும். அப்பப்போ நடுவில் இந்த மாதிரி திறந்து கிளறி விட்டுக்கோங்க, அடி பிடிக்காமல். ஏன்னா தண்ணி நம்ம கம்மியாக தான் விட்டுருக்கோம். மீடியம் ஃப்ளேமில் வைங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா ப்ரான் வந்து ரப்பர் மாதிரி மாறிடும். ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு 2 நிமிஷம் 3 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி திறந்து கிளறிட்டே இருங்க. பாருங்கள், இந்த லெவலில் வந்தால் போதும். இதை இன்னும் ட்ரை பண்ணோம்னா இன்னும் ட்ரை பண்ணிக்கலாம். எனக்கு கொஞ்சம் செமி கிரேவியாக வேணுன்றதுக்காக நான் இதிலே நிறுத்திக்கிட்டேன். அவ்வளோதாங்க. மேலே கொஞ்சம் கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் தூவிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you. மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.